திருச்செங்கோடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 42,72,000 மதிப்பில் கட்டப்பட்டுள்ள இரண்டு கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் திறப்பு விழா நடைபெற்றது. காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருச்செங்கோடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் திறப்பு விழாவுக்கு பின் திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு குத்துவிளக்கேற்றினார். பள்ளியின் பொறுப்பு தலைமை ஆசிரியர் சத்தியவதி, பள்ளி கல்விக்குழு உறுப்பினர் நகர்மன்ற உறுப்பினர் கலையரசி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் செல்வி, ராஜவேல், புவனேஸ்வரி, உலகநாதன் மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நகராட்சி வளாகத்தில் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் 173 பணியாளர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் மதிப்பிலான மேல் சட்டைகளை நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர் சேகர், துப்புரவு அலுவலர் வெங்கடாச்சலம், நகர்மன்ற உறுப்பினர்கள் ராஜா, புவனேஸ்வரி, உலகநாதன், செல்வி, ராஜவேல் ஆகியோர் உள்ளிட்ட பலரும் உடன் இருந்தனர்.